லைக் கிளைமேட் நல்லா வந்து அப்படியே ஜில்லுன்னே இருக்குது. இல்லைன்னா tamilnaduல பார்த்தா நீங்கள் chennaiயில் ஃபுல்லாக அப்படியே வெயில் அடிக்கும். ஸோ கிளைமேட் இப்போ நல்லா இருக்கு.
ஐயப்பன்.
என்ன வேலை பண்ணுறீங்க?
ஃபிஷிங் தொழில் பண்ணுறேன். சம்டைம் வந்து இந்த வேலை சார், பீச்சில் வந்து குப்பை போடுறது. முடிகிற அளவுக்கு இருந்து தான் சார் ஆகணும். கவர்மெண்ட் எதிர்பார்த்துலாம் கிடையாது, தன்னம்பிக்கை தான். எங்களால் இருக்க முடியும்னு சொல்கிறதா இருக்கும். கவர்மெண்ட் வந்து இங்கே ஃபஸ்ட்டு சொன்னீங்கன்னா இந்த ஸ்கூலில் அங்கே இங்கே கூப்பிட்டு வச்சுருந்தாங்க. உயிர் போச்சுன்னா வந்து பார்ப்பாங்க சார். அதுக்கு முன்னாடி வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம்.
போனாக்கா வண்டியும் டேமேஜ், நாங்களும் டேமேஜ் ஆகிற மாதிரி ஆயிடுது. எந்த ரோடுமே நல்லா இல்லை, எல்லாத்துக்குமே தண்ணி அப்படியே அப்படியே தேங்கி நிற்கிது. சுத்தமாக ரோடு மோசமாக இருக்குது. எங்கள் யாராவது மினிஸ்டர் கினிஸ்டர் வந்தால் ரெடி பண்ணுவாங்களா என்னன்னு கூட தெரில எங்களுக்கு. மாடவாக்கம் ரோடு, மெட்ரோ ரயில் நடக்கிற எல்லா இடமும் பயங்கர சேதாரமாக இருக்குது.
பேர் ஓம் ஆகாஷ். நான் 11th standard படிக்கிறேன். இது இன்னைக்கு 6 மணி மழை வரும்னு சொல்லிக்கிறாங்க. நாளைக்கு ரெட் அலர்ட் இருந்தால், நாளைக்கு லீவ் வந்தால் ஜாலியாக இருக்கும். இன்னும் ஒரு நாள் லீவ் இருந்துச்சுன்னா ஜாலியாக இருக்கும்.
So we was not expecting this much of rain. So today is a lucky day that we have sun and we are able to enjoy at beach.
நாங்கள் ஸ்கூலுக்கு போகணும் போகல.
பார்ப்போம், இது ப்ரிகாஷன்ஸ் எடுக்கிறது. நம்ம வந்து நியூஸ் சேனலை ஃபாலோ பண்ணி நம்ம எப்படி வரோம் என்னன்னு நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும்.
ஃபுல்லாக அந்த வயக்காடுலாம் அழிஞ்சிருச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த சைடு ஃபுல்லாக இருக்கிறதுலாம் அக்ரிகல்ச்சர் தான், வயக்காடு எல்லாமே. அதனால ரொம்ப பாதிப்பாக தான் இருக்குது.
பார்த்தீங்கன்னா மழை வர டைமில் கடையை மூடிட்டு வீட்டுக்கு போக வேண்டியது தான். அன்றைக்கி பொழப்பு அவ்வளோதான் நினச்சிக்க வேண்டியது தான்.
இது வரைக்கும் 5 குடும்பம் 5 பேர் சாப்பிடணும்.
கடையை மூடிட்டு வீட்டுக்கு போய் 2 நாள் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். வேறு என்ன பண்ண முடியும்? நாங்கள் அப்படியே வானத்தை பார்த்துட்டு எப்படா மழை நிற்கும் சொல்லிட்டு அடுத்த கட்ட வியாபாரம் நம்ம என்ன பண்ண முடியும்? அப்படியே உட்காந்துருக்க முடியும். இல்லை வீட்டில் இருக்க பொருள் எதாவது நகையை நட்டுகளை வச்சு நம்ம பொழப்பு ஓட்டணும்.
பார்கவி. நல்லதாக இருக்கு. ஆனால் கொஞ்சம் கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ் வந்து ட்ரைனேஜ்லாம் நல்லா பார்த்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஆனால் இந்த ரெயின் வந்து அப்படியே ஜாலியாக தான் இருக்குது. எங்களுக்கு லீவ் கிடைக்குது, எல்லாமே ஜாலியாக இருக்குது. லைக் கிளைமேட் நல்லா வந்து அப்படியே ஜில்லுன்னே இருக்குது. இல்லைன்னா tamilnaduல பார்த்தா நீங்கள் chennaiயில் ஃபுல்லாக அப்படியே வெயில் அடிக்கும். ஸோ கிளைமேட் இப்போ நல்லா இருக்குது. சில சில ஸ்ட்ரீட்டில் ரொம்ப நிற்குது, அதனால நிறைய கொசு அந்த மாதிரிலாம் பூச்சிலாம் வருது.
சில பேருக்குலாம் டெங்க்யூ வருது. அது கொஞ்சம் பார்க்கணும். இன்னும் ட்ரைனேஜ்லாம் நல்லா பண்ணிட்டா யாருக்குமே பாதிப்பு வரக்கூடாது அந்த ட்ரைனேஜ்லாம். அதனால கொஞ்சம் அந்த ட்ரைனேஜ் மட்டும் க்ளீன் பண்ணிட்டா நல்லா இருக்கும்.
லைக் அந்த மாதிரி சீரியஸாக இல்லை, ஆனால் தண்ணி ரொம்ப ட்ரைனேஜ்லாம் கிளாக் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால ரொம்ப லைக் கொசு அந்த மாதிரிலாம் லைக் கொஞ்சம் டர்ட்டி ஆயிடுச்சு.
So Actually, we are from Bangalore, so we was not expecting this much of rain. So today is a lucky day that we have sun and we are able to enjoy at beach. So thank you.
பேர் ஓமாகாசு. நான் 11th standard படிக்கிறேன். இது இன்னைக்கு 6 மணி மழை வரும்னு சொல்லிக்கிறாங்க. நாளைக்கு ரெட் அலர்ட் இருந்தால் நாளைக்கு லீவ் வந்தால் ஜாலியாக இருக்கும். இன்னும் ஒரு நாள் லீவ் இருந்துச்சுன்னா ஜாலியாக இருக்கும். ஜாலி தான்.
எப்படி ஜாலி?
கிளைமேட்லாம் கூல் ஆகிடும்.
சரி.
நல்ல லீவ்லாம் கிடைக்கும். அதனால் ஜாலியாக இருக்கும்.
அதாவது பள்ளிக்கூடத்தை மட்டம் போடுறதுக்காகவே உங்களுக்கு மழை பெய்யணுங்கிறீங்க.
இல்லை இல்லை, தண்ணி ப்ராப்ளம்லாம் இருக்கும் சில பேருக்கு. அந்த தண்ணிலாம் வரணும். நல்லது ரோடு போட்டாங்க. எங்கள் சைடு ஃபுல்லாக ஏரியாவில் ரோடு போட்டாங்க. ஆனால் சில ஏரியாவில் கொஞ்சம் மழை தண்ணி நிற்குது. அங்கே ரோடு போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மழை வந்தால் எல்லாருக்குமே தண்ணி கிடைக்கணும், அதான் விரும்புகிறேன். எல்லா ஏரியாலேயும் தண்ணி நிற்கக்கூடாது, அந்த மாதிரி தான். கொஞ்சம் ரோடு நல்லா போட்டால் யாருக்குமே எஃபெக்ட் ஆகக்கூடாது, அந்த மாதிரி.
நான் வந்து ஹேத்வி. நான் வந்து இந்த ஊரில் தான் இருக்கேன். நம்ம ஊரில் வந்து க்ளீன்லெஸ் நல்லா இருந்தால் வந்து ரெயினில் வந்து ட்ரைனேஜ்லாம் ஃபுல்லாகி பிளாக்கேஜ் இருக்கிறது வந்து நம்ம தப்பிக்கலாம். தண்ணி வந்து எங்கேயும் நிற்காம ஃப்ளோவாக போகும். க்ளீனஸ் இருந்தால் இதெல்லாம் நல்லா இருக்கும். குப்பை நம்ம வந்து ஜென்ரல் பப்ளிக் வந்து நம்ம குப்பை இங்கே அங்கே போடுறது அதெல்லாம் நம்மளே அவாய்ட் பண்ணால் அது நம்மளுக்கு நல்லது. நம்ம போடுற குப்பைனால தான் எல்லாமே வந்து இருக்குது. நம்ம க்ளீனினஸாக வச்சுட்டா நம்மளுக்கும் ஈஸி, ஒர்க் பண்ணுற ஒர்க்கர்ஸ், சோஷியல் ஒர்க்கர்ஸ்க்கும் ஈஸியாக இருக்கும். நம்மளும் க்ளீனினஸ் பார்த்துக்கணும், கவர்மெண்ட்டு பார்த்துப்பாங்க. ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டா தான் நம்ம வந்து க்ளீனாக வைக்க முடியும் நம்ம நாட்டை. நம்ம ப்ரிகாஷன் எடுத்து நம்மளா பார்த்துக்கணும், எப்படி என்னன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறத நியூஸை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். பார்ப்போம், இது ப்ரிகாஷன்ஸ் எடுக்கிறது நம்ம வந்து நியூஸ் சேனலை ஃபாலோ பண்ணி நம்ம எப்படி வரோம் என்னன்னு நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். அது ஆமாம், நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து நாங்கள் சொல்கிற மாதிரி நம்ம என்னெல்லாம் ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்க சொல்கிறாங்களோ நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கணும். நம்ம ஃபாலோ பண்ணாமல் நம்ம எல்லாத்தையும் வெளியே போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கவர்மெண்ட் இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியாது. நம்மளும் பார்த்துக்கணும், அவங்களும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இருப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணால் நம்ம ஹெல்த்தியாக நல்லா வாழலாம்.
மழையால் ஜோசப் பேர்.
உங்கள் பேரை சொல்லுங்க.
மழையால் சவாரி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, யாரும் வெளியே வரல. ஸ்கூலு காலேஜ் எல்லாம் லீவ் விட்டாங்க. சவாரி ரொம்ப கம்மியாக இருக்குது. எல்லோரும் அப்படி அப்படியே நின்றுட்டுருக்கோம். இது வரைக்கும் எதுவும் எடுக்கலை, எடுத்த மாதிரி எனக்கு தெரியல. அங்கங்கே டிராக்டரு அது மாதிரி நிற்கிது. ஆனால் தண்ணி அதிகமாக இருக்கிற இடத்துல எதுவுமே இல்லை. சும்மா இருக்கிற இடத்துலலாம் டிராக்டர் நிறுத்தி வச்சுக்கிறாங்க தண்ணி எடுத்து ஊற்றுறதுக்கு. அதை எடுத்து எங்கே ஊற்றுவாங்கன்னு தெரில. காவாவே போடல எங்கேயுமே. சுத்தமாக எல்லா ரோடுமே டேமேஜாக இருக்குது. மெட்ரோ ரயில் போகிற இடத்துலலாம் மேடவாக்கம் பெரும்பாக்கம்லாம் போனாக்கா வண்டியும் டேமேஜ், நாங்களும் டேமேஜ் ஆகிற மாதிரி ஆயிடுது. எந்த ரோடுமே நல்லா இல்லை. எல்லா இடத்துலையுமே தண்ணி அப்படியே அப்படியே தேங்கி நிற்கிது. சுத்தமாக ரோடு மோசமாக இருக்குது. எங்கள் யாராவது மினிஸ்டர் கினிஸ்டர் வந்தால் ரெடி பண்ணுவாங்களா என்னன்னு கூட தெரில எங்களுக்கு. மேடவாக்கம் ரோடு, இப்போ மெட்ரோ ரயில் நடக்கிற எல்லா இடமும் பயங்கர சேதாரமாகுது. வேளச்சேரி, அப்புறம் மேடவாக்கம் அந்த பெரும்பாக்கம் ரோடு, சித்தாலப்பாக்கத்துலேருந்து வர்றது, சத்யபாமா பின்னாடி அந்த செம்மஞ்சேரி, நாவலூர் எல்லாம் ரொம்ப டேமேஜாக இருக்குது. ரோடு மொத்தம் சுத்தமாக டேமேஜாக இருக்குது. எல்லாமே ஒரு ரோடு அடிச்சு தான் வந்து உட்காந்துக்கிறோம். 2-3 நாளாகவே இப்படி தான் போயின்னு இருக்குது. அங்கங்கே பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா போடுறாங்களே தவிர மக்கள் போகிறதுக்கு ரோடு போடல. அங்கே எப்போ எங்கே பள்ளம் நடக்குதோ அந்த பள்ளத்தில் யாருன்னா கீழே விழுந்தா வண்டியோட சாஞ்சா அந்த இடத்துல சும்மா போட்டு தாரை போட்டு பூசுறாங்களே தவிர மற்றபடி வந்து ஃபுல் ரோடு போடணுன்னு யாருமே எதிர்பார்க்கல. யாரும் பண்ணவும் மாட்றாங்க. சொன்னால் கூட ஜல்லிலாம் கொட்டி இருக்குதுன்னு சொன்னால் கூட அது வேறு டிபார்ட்மெண்ட்டுங்க அப்படின்னுறாங்க. அங்கே வேலை செய்கிறவங்கள கேட்டால் நான் பாலம் போடுறதுக்கு தான் வந்துக்கிறோம், நாங்கள் அந்த வேலை செய்யறது மெட்ரோ பண்ணுறவங்க தான் பண்ணுவாங்க, நீங்கள் அங்கே போய் சூப்பர்வைசர்கிட்ட சொல்லுங்கண்ணா. பூரா இந்திக்காரனாகிறேன், நான் யார்கிட்ட போய் சொல்கிறதுனே தெரில. நானும் ஒரு நாள் வண்டியை நிறுத்திட்டு போய் சொல்லலான்னு போய் தேடி தேடி பார்த்தேன். எல்லாம் இந்திக்காரன், யார்கிட்ட என்ன பேசுறதுனே தெரில. எவனை கேட்டாலும் கியா கியான்றான். சரி போடா நான் பாட்டு கம்முன்னு வந்துட்டேன். 2 நாள் கழிச்சு அப்புறம் யாரோ வழுக்கி விழுந்துக்கிறாங்க சறுக்கி ஜல்லியில். அதுக்கப்புறம் அங்கே ரோடு போட்டுக்கிறாங்க. மக்கள் போகிறதுக்காக ஒரு க்ளீன் ரோடை போட்டால் அவங்க பொறுமையாக வேலை செஞ்சுன்னு போகலாம். அது பண்ணவே மாட்றாங்க. இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாலும் அந்த ரோடு ஃபுல்லாக டேமேஜ்லேயே தான் இருக்குது. யாரும் அரசு அதிகாரி யாரும் அது பக்கம் வரமாட்றாங்க. கேட்டால் மெட்ரோன்னு சொல்லி எல்லாம் சுற்றின்னு போகிறாங்களே தவிர அன்றாட மக்களே அதில் தான் வந்து ஐடி கம்பெனிலேருந்து ஒர்க் பண்ணுறதுலேருந்து OMR ECR கனெக்ட்லேருந்து எல்லாமே அந்த ரோடு தான். அந்த ரோடு மொத்தம் பிஸியாகவே தான் இருக்குது. எப்போ போனாலும் நீங்கள் டிராஃபிக்கிலே தான் இருப்பீங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. போனால் 1 மணி நேரம் என்ன பண்ணுறதுனே தெரில எங்களுக்கு. அது எதனா சரி பண்ணுவாங்களான்னா தெரில. மழைக்கு இன்னும் மோசமாக இருக்குது.
ரெயின் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ரெட் அலர்ட் சொல்லியிருக்காங்க. ஆனால் அன்னைக்கு தான் கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது. எப்படி வரப்போகுதுன்னு தெரியல.
மேபி மதியானத்துக்கு மேலே இருந்தாலும் இருக்கும். அதனால எல்லாரும் வந்து சேஃபாக இருங்க.
ஆமாம்,
1 வீக் வரைக்கும் 1 மந்த் வரைக்கும் இப்படி தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து யாராக இருந்தாலும் வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் பார்த்தே வாங்க.
இல்லை பாதிப்பு தான், எல்லாருக்குமே பாதிப்பாக தான் இருக்கும்.
எங்களுக்கு எல்லாத்துக்குமே பாதிப்பு தான். நிறையா டிஸ்ட்ரிக்ட்லாம் இப்போ வந்து இதாயிருச்சு, சேதமாயிருச்சு.
ஏன்னா இப்போ
தேனி டிஸ்ட்ரிக்கு எல்லா பக்கமுமே இப்போ chennai ஆல்சோ அப்படி தான் இருக்குது. இப்போ வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலிஸ்லாம் வந்து வீடெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஒர்க்கிங்லாம் எங்கேயும் போக முடியாது
அவங்கெல்லாம் பார்க்கும்போது மழை வந்து நமக்கு பாதிப்புமா இருக்குது.
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ தேனி டிஸ்ட்ரிக்ட், எங்களுக்கு நேட்டிவ் வந்து தேனி தான்.
விவசாயி
உத்தமபாளையம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக அந்த வயக்காடுலாம் அழிஞ்சிருச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த சைடு ஃபுல்லாக இருக்கிறதுலாம் அக்ரிகல்ச்சர் தான், வயக்காடு எல்லாமே. அதனால ரொம்ப பாதிப்பாக தான் இருக்குது. தனிப்பட்ட முறையிலனா இப்போ ஆஃபீஸ் போக முடியாது, டயத்துக்கு போக முடியாது.
நீங்கள்
அது இங்கே இருக்கிற chennaiயில் இருக்கிற டிராஃபிக்கு கண்டிப்பாக முடியவே முடியாது.
ஆமாம், பஞ்சுவாலிட்டியாக ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
பஞ்சுவாலிட்டியாக போக முடியாது.
என் பேர் கோவிந்தராஜியா. மழையால் வியாபாரம் கெட்டுதான். சாயங்காலம் மழையில இது விட்டால் தான் கொஞ்சம் இது புயல் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஓடினா ஒரு 500 600 ரூவாய்க்கு ஓடும். இந்த பீச்சு போவேன், கோட்ரம் பீச்சு போவேன், பெசவனர் போவேன், அந்த பீச்சு போவேன், லைட் ஹவுஸ் பீச்சு எல்லாம் போவேன்.
ஆ ஆ ஆ
அங்கே போன வருஷம் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதோடு இங்கே வந்துட்டேன். இப்படி நிற்கிது. இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. வண்டி போகிறதுக்கு வழி இல்லை.
ஓ அப்படியா?
எல்லாம் இப்போ சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வியாபாரம் பண்ண தான் வந்தேன். இன்னும் ஒன்றும் இல்லை, இப்படியே சனத்தை பார்க்கலாம்.
பழனி என் பேர்.
ஆ, என்ன வேலை பார்க்குறீங்க?
இந்த கடை தான் வச்சுருக்கேன் இந்த மாதிரி ரோட்டில்.
இந்த தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருந்தால் உங்களுடைய வருமான வாய்ப்பு எப்படி பாதிக்குமா?
அது வருஷம் வருஷம் நடக்கிற இது தானே. நவம்பர் டிசம்பருன்றது அந்த பருவமழை டைமில் அரசு எவ்வளோ முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தாலும் அது அது மீறியும் சில இதெல்லாம் நடக்குது. அது நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதுக்கேற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கணும், அவ்வளோதான். மாற்றிக்கணுன்னா மழை வர டைமில் கடையை மூடிட்டு வீட்டுக்கு போக வேண்டியது தான். அன்றைக்கி பொழப்பு அவ்வளோதான் நினச்சிக்க வேண்டியது தான். போட வேண்டியது தான், என்ன பண்ணுறது? நான் அதெல்லாம் போய் சேர வேண்டிய விஷயந்தான் இது. உங்களுக்கே தெரியும், நியூஸுன்றது மக்களை போய் சேரணும். அது எப்படியாவது சேர்த்து தான் ஆகணும். அதான் நம்மளுடைய வேலை. பாலாகட்டும், நியூஸ் பேப்பர் ஆகட்டும், அதெல்லாம் வந்து அத்தியாவசியமான ஒரு விஷயம். அது அந்த லைனில் வந்துட்டோம் நம்ம. வர வழி நீச்சல் அடிச்சாவது போய் கஸ்டமர்கிட்ட போயிட்டு நம்ம செய்திகளை சேர்க்க வேண்டியது தான். அதுதான் நம்ம பொழப்பு. இப்போ காலையில் பசங்க வரலைன்னா கூட நாங்கள் இறங்கி தான் வேலை செய்யணும். இன்றைக்கி காலையில் கூட மழை, அதை பாருங்கள், ஃபுல்லாக நனைஞ்சி கிணஞ்சி எல்லாம் பால் கீழ் எல்லாமே போட்டு எல்லாமே இது பண்ணுறேன். தனியாக இதுவும் பண்ணுறேன், ஆக்கிற இதுவும் பண்ணுறேன், சர்க்குலேஷன் இதுவும் பண்ணுறேன்.
என் பேர் பண்டாரம். இல்லை வந்து பாதிப்பாக தான் இருக்குது, வியாபாரமே இல்லை. இது காயிலாண்ட வியாபாரம் தான், இரும்பு வியாபாரம். மழைக்கு முன்னால் நான் கொஞ்சம் பரவாயில்ல நல்லா இருந்துச்சு.
ஆ
இப்போ வந்து மழைக்கு பிறகு வியாபாரம் டல்லு. எல்லாம் தீபாவளிக்கு எல்லோரும் ஊருக்கு போயிட்டாங்க. வீட்டில் தான் உட்காரும், வர முடியாது. இதை வச்சு தான் 5 குடும்பம் 5 பேர் சாப்பிடணும். 500 ரூபா 600 ரூபா நோக்கம் போல் 1000 கிடைக்கும், 2000மும் கிடைக்கும், சொல்ல முடியாது. வியாபாரம் இருந்தால் உண்டு, இல்லைன்னா இல்லை. என்ன பண்ணுன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ஆ.
தண்ணி வராமல் இருந்தால் நல்லது.
ருத்ரா ரெண்டு வேலை இல்லை. இப்படி நாங்கள் தூக்கி போடணும் குப்பையில். அப்புறம் 10 நாள் முன்னாடி நல்லா இருக்கு, எப்போ டல்லாக இருக்கு, டேமேஜ் இருக்கு, யாரும் கஸ்டமர் வர மாட்டார். இப்போ முன்னாடி நல்லா இருக்கும், எப்போ கொஞ்சம் நல்லா இல்லை, சரி டல்லாக இருக்குது, ரொம்ப டல்லாக இருக்குது. கொடுத்தாரு கம்மி ரேட்டில் 40 ரூபா 50 ரூபா எல்லாம் ரேட்டு 80 ரூபா, 80 ருபீஸ்.
என் பேர் தினேஷ்குமார். மழை டெய்லி பெஞ்சிக்கிட்டே இருக்குது. வியாபாரம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்கு, மெதுவாக. மழை பெஞ்சிருந்தா கஸ்டமர் கம்மியாக வருது. மழை இல்லைன்னா கொஞ்சம் ஒன்று ரெண்டு வந்துகிட்டே இருக்காப்புல.
பி வனஜா. கடுமையான 3 நாள் எங்களுக்கு வியாபாரம் பாதிப்பு. எங்களை அன்றாட வாழ்க்கை இது ஒன்று தான் இருக்குது. இதை வச்சா தான் நாங்கள் பொழப்பு நடத்த முடியும். பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது, வீட்டு வாடகை கொடுக்குறது எல்லாமே இது ஒன்று தான் இருக்குது. மழையினால் நல்லா பாதிப்பு தான். மற்ற கடையிலனா அவ்வளோ மழை தண்ணி அவ்வளோ கிடையாது. ஆனால் மழை ஒரு சில இடத்துல தண்ணி வீட்டாண்டாலும் தண்ணி நிற்கிது. மழை பெஞ்சா வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வரும். அந்த பிரச்சனையாக இருக்குது. இப்போ அந்த போர் போட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி இல்லை. ஆனால் இன்னைக்கு காலையில் கொஞ்சம் வீட்டாண்ட தண்ணி நின்று தான் இருக்குது. ஆமாம், அது போர் வச்சு தான் எடுத்துகிட்டு இருக்காங்க தண்ணி. ஆளை தான் போயிட்டு இருக்கு. அந்த தண்ணி போர் வச்சு எடுக்கலாம், தண்ணி அப்படியே தான் நின்றுருக்கும். இங்கெல்லாம் பயங்கரமாக தண்ணி நிற்கும். கடை வாசல்லாம் திறக்கவே முடியாது. கடையை மூடிட்டு வீட்டுக்கு போய் 2 நாள் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். வேற என்ன பண்ண முடியும்? நாங்கள் அப்படியே வானத்தை பார்த்துட்டு எப்படா மழை நிற்கும் சொல்லிட்டு அடுத்த கட்ட வியாபாரம் நம்ம என்ன பண்ண முடியும்? அப்படியே உட்காந்துருக்க வேண்டியது. இல்லை வீட்டில் இருக்க பொருள் ஏதோ நகையை நட்டை வச்சு நம்ம பொழப்பு ஓட்டணும். வேற ஒன்றும் கிடையாதுல்ல.
நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு என்ன பண்ண முடியும்? இதுதான் பொழப்பு. காலைல டிஃபன், மதியானம் சாப்பாடு போட்டால் தான் நமக்கு பொழப்பு. இவ்வளோ கனமழை பெஞ்சா என்ன பண்ண முடியும்? 4 நாள் 3 நாள் வீட்டில் தான் உட்காந்து. அப்போ நம்ம அரசாங்கம் நமக்கு ஒன்றும் பண்ண மாட்டாங்களே.
ஐயப்பன்.
என்ன வேலை பண்ணுறீங்க?
ஃபிஷிங் தொழில் பண்ணுறேன். சம்டைம் வந்து இந்த வேலை சார், பீச்சில் வந்து குப்பை போடுறது சார். அது இதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா இது வரலாம் வரல. அந்த 6000 ரூபாய் மட்டும் எங்கள் கை காசு அது மட்டும் வருது. 1.5 மாதம் 45 நாள் நாங்கள் வீட்டில் தான் இருக்கணும். அந்த 6000 ரூபாய் வச்சு நாங்கள் குடும்பத்தாரம் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு வீட்டு செலவுன்னு பார்த்தாலே 500 ரூபாய் இல்லாமல் ஒரு ஃபேமிலி நடத்த முடியாது. பெரிய ஃபேமிலி வந்து 1000 ரூபாய்க்கு மேலே ஆகும். இந்த 6000 ரூபாய் வச்சு நாங்கள் என்ன பண்ண முடியும்? மினிஸ்டர் வராங்க, மா சுப்பிரமணியம் அடிக்கடி வராரு, சிஎம் இங்கே வாக்கிங் வராரு, சிஎம் முதல்ல கூட வாக்கிங் வராரு.
அப்போ
இங்கே புரோக்கன் பிரிட்ஜு தான் வாக்கிங் வராரு. வாரத்தில் 2 நாள் வராரு. ஆனால் அவருக்கும் தெரியும் டெய்லி இவ்வளோ தொலைவு வராரு. போட்டு போனால் எங்களுக்கு என்ன வருமானம்? இப்போ அதுக்கு வந்து சொல்கிறாங்க, அதுக்குன்னு ஒரு அரிசி பருப்பு என்ன ஒரு மூட்டை அரிசி இருந்தால் கூட கஞ்சியே கூட தான் காய்ச்சிட்டே இருப்போம்.
உங்களுக்கு
ஆனால் அதுக்குங்கிற ஆனால் ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க சார் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு இந்த மழை காலம் வந்தாலே வந்து ஒரு மூட்டை அரிசி கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ அதுவும் கிடையாது. இப்போ ரேஷன்லேயே வந்து இந்த 1000 ரூபா போகிறேன்னு சொன்னால் அதுவும் இப்போ சில பேர் சரியாக வரது கிடையாது. இந்த 3 நாளைக்கு வந்து வீட்டில் இருக்கிறவங்க ஃபேமிலியோடு இருக்கவங்க, அதுவும் இல்லாமல் அடிக்கடி உடம்பு இல்லை சரியில்லாமல் போயிடுது குழந்தைங்களுக்கு, அதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். நான் ஏற்ற வருமானம் இல்லை சார். இப்போ பாருங்கள், நான் ஃபிஷிங்கும் போய்ட்டு வந்து இங்கேயும் வேலை செய்கிறேன். அப்படி இருந்தாலும் என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இல்லை சார், நான் கூலிக்கு தான் சார் போகணும். இப்போ 10,000 விற்றா நாங்கள் 4 பேர் போகணும்னு வச்சுங்களேன், 10,000 விற்றா 5,000 ரூபா போட்டு ஓனருக்கு. அந்த 5,000 ரூபா வந்து அந்த 4 பேருக்கு, அந்த 4 பேரில் வந்து டிராக்டருக்கு ஒரு 300 ரூபா, 500 ரூபா டீசலு, மீதி இருக்குது 4,000 சில்லறை. அந்த 4,000 சில்லறை 4 பேருக்கு ஆளுக்கு 1,000 ரூபா. ஆனால் 10,000 எப்பவுமே மீன் வராது. யாராவது கட்சி தான் அந்த 10,000 ரூபா. அப்படின்லாம் வச்சுக்கோங்க, 1,000 ரூபா 500 ரூபா விற்பாங்க. ஆள் 100 ரூபா 150 ரூபா திரும்ப போவாங்க. குடி போட்டு அந்த 150 ரூபா திரும்ப அவங்க ஒரு குவார்ட்டர் குடிச்சா முடிஞ்சு போச்சு. வீட்டில் என்ன பண்ண முடியும்? அது கரெக்ட் சார். ஆனால் வந்து அந்த அளவுக்கு வந்து சேஃப்டி கிடையாது இல்லை. அது வந்து இந்த லான்ச் இருக்குதுல்ல, பெரிய போட், இது நாங்கள் டெய்லியும் போயிட்டு வர்றது. அதனால் வந்து எங்களுக்கு அந்த அளவுக்குலாம் வருமானம் கிடைக்காது. இப்போ 10 நாள் உள்ளே ஸ்டே பண்ணிட்டு பண்ணுறாங்க தெரியுமா, அவங்களுக்கு தான் அந்த ஊதியம் கிடைக்கும். போயிட்டு வந்தாங்கன்னா ஒரு 20,000 ரூபா 5,000 ரூபா வீட்டுக்கு எடுத்துன்னு போவாங்க. அதை கற்று 2 நாள் வீட்டில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த தொழில் போயிட்டே தான் இருக்கும். ஆனால் எங்களுது அப்படி இல்லை சார், டெய்லியும் போயிட்டு வர்றது. இதில் வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பண்ணுறாங்க சார்.
எந்த விதத்தில் பண்ணுறாங்க?
எல்லாத்துலேயுமே சார். கொஞ்சம் இப்போ வந்து இப்போ 2 வருஷம் நம்ம பர்மனெண்ட் செஞ்சோன்னு வச்சுங்களேன், வீடு கட்டி தராங்க, பசங்களை வந்து படிப்பு செலவு பார்க்குறாங்க, எல்லாமே. இந்த அரிசி பருப்பு இப்போ மழை காலம் இப்போ வந்துச்சுன்னா ஒரு 10 நாள் மழை பெஞ்சா அரிசி பருப்பு தராங்க, எல்லாம் செய்கிறாங்க சார். என் கம்பெனி வந்து ராம்கி. இப்போ நம்ம பீச் ஓரத்தில் இருந்தாலும் வந்து அங்கே நிற்காது சார். ஆனால் இதுக்கு அண்ணாண்ட பெசனாருக்கு அண்ணாண்ட பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நடக்கிறதுக்கு வழி கிடையாது. ஒரு 2 நாள் பெஞ்சால. ஏன்னா நம்ம பீச் ஓரத்தில் இருந்தாலும் வந்து எவ்வளோ தண்ணி இருந்தாலும் அது வந்து இழுத்துரும் சார். ஒன்றே இல்லை சார், அது ராஜபவன் தானே சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அந்த ஆஃபீஸ் அங்கே போய் நின்று பாருங்களேன், இவ்வளோ தண்ணி நிற்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட் தெரிஞ்சுக்கும் அங்கேயே இவ்வளோ தண்ணி நிற்கிது. அப்போ நாம் வந்து சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை சார். முடிகிற அளவுக்கு இருந்து தான் சார் ஆகணும். கவர்மெண்ட் எதிர்பார்த்துலாம் கிடையாது, தன்னம்பிக்கை தான். எங்களால் இருக்க முடியும்னு சொல்கிறதா இருக்கும். கவர்மெண்ட் வந்து இங்கே ஃபஸ்ட்டு சொன்னீங்கன்னா இந்த ஸ்கூலில் அங்கே இங்கே கூட்டி வச்சுருந்தாங்க. இப்போ அதையும் ரத்து பண்ணிட்டாங்க. உயிர் போச்சுன்னா வந்து பார்ப்பாங்க சார். அதுக்கு முன்னாடி வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். இந்த பாதிப்புன்னு ஒன்று ஆயிடுச்சுன்னா அப்போ வந்து எல்லா அரசியலும் வருவாங்க. ஆனால் அது வரத்துக்கு முன்னாடி தடுக்கிறது தானே சார் அரசியல். ஆனால் அதுக்கு யாரும் ஸ்டெப் எடுக்க மாட்டாங்க சார். அது பேட்டியில் தான் சார் கொடுக்குறாங்க. யாராச்சும் வந்து நின்று பார்க்க சொல்லுங்கள் சார். அவங்க கொடுக்குறாங்க, மினிஸ்டர் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாரு.
அது கீழே கூறுங்க, அது கீழே கூறுங்க, அதுக்கும் கீழே கூறுங்க, நமக்கு எதுவும் செய்கிறாங்க. ஆனால் அது செய்ய மாட்றாங்களே. அவன் 100 கோடி ரூபா கொடுத்தோன்னா இங்கே வரது 1 லட்ச ரூபா கூட வர மாட்டேது. சொல்லிட்டே தான் இருக்காங்க. இது வரலும் ஒரு டாக்டர் வந்துக்கிறாங்களா கேளுங்க. இப்போ இங்கே மெடிக்கல் ஒன்று ஓப்பன் பண்ணாங்க ஹாஸ்பிட்டலு. இது வரல அந்த ஹாஸ்பிட்டல் டாக்டர் இருக்காங்களா பாருங்கள். இதோ ஒரு முகாம் திறந்து வச்சுக்கிறாங்க. மூணு மூணு இப்படி தான் இருக்குது. இதோ பாருங்க ஆப்போசிட்டில். இப்போ எதனா ஒன்றா 108க்கு ஃபோன் பண்ணணும். அந்த 108 கூட அவங்க வரதாங்கட்டியே ரோடு பாதை சரி கிடையாது. அது அவங்களும் என்ன வேணா நடக்கலாம்.